சமூகத்தோட பல அடுக்குகள்ல உடல் சார்ந்து கொடுமைகளையும் வன்மைகளையும் அனுபவிக்கிற மக்கள், குறிப்பிட்ட குழந்தைகள், டீனேஜ் பொண்ணுங்க வந்து தன்னோட பிரச்சனையை பெற்றோர்கள்ட்ட சொல்றாங்க அப்படின்னா முக்கால்வாசி டைம்ல இது பார்த்தீங்கன்னா வீடுகள் இருந்தே தொடங்குது. ஒரு முக்கியமான சொந்தக்காரரோ உறுப்பினரோ ஒரு குழந்தைய அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க, ஒரு டீனேஜ் பொண்ணு அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னா அது தெரிய வந்தும் பெற்றோர்கள் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு பெற்றோர்களுக்குள்ள. அந்த காரணங்களை உள்ள வாங்கிட்டு புழுங்கிட்டு இருக்கிற ஒரு டீனேஜ் பொண்ணு உங்ககிட்ட பிரச்சனைய சொன்னா நீங்க என்ன பதில் சொல்லியிருப்பீங்க?
என் அம்மா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஒரு தம்பி இருக்கிறார். என் அப்பாவோ மிகவும் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். என் தாத்தா பாட்டி இறந்து விட்டதால் என் மாமாவும் எங்கள் வீட்டில் எங்களுடன் தான் இருக்கிறார். அவர் என்னிடம் பேசுவது, நடந்து கொள்வது எல்லாம் எனக்கு தவறாக இருக்கிறது. நான் என் அம்மாவிடம் இதை பற்றி கூறினேன். ஆனால் அம்மாவோ, உன்னை அவன்தானே திருமணம் செய்து கொள்ளப் போகிறான், இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டார். இது பற்றி அப்பாவிடம் சொல்லப்போவதாக நான் சொன்னதும் அம்மா என்னிடம், என் மாமாவிடம் பொருளாதார வசதி குறைவாக இருப்பதால் அவருக்கு என்னை திருமணம் செய்து வைப்பதன் மூலம் அவரும் பணக்காரராகிவிடுவார். நீ வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டால் இந்த சொத்துக்கள் அனைத்தும் வேறு ஒருவருக்கு சென்றுவிடும். ஆதலால் நீ மாமாவின் நிலைமையை கருத்தில் கொண்டு இதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று அழுது கொண்டே கேட்கிறார். உன் அப்பாவிடம் இதை பற்றி கூறாதே, நீ படித்து முடித்தவுடன் மாமாவை திருமணம் செய்து கொள் என்று கூறுகிறார். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உன் அப்பாவிடம் உன் அம்மா கூறியதை கூறிவிடு. உன் மாமா உன்னுடன் தவறாக பேசுவதை தவிர்க்கும் வகையில் நீ அவருடன் பேசுவதை தவிர்த்துவிடு. அப்பாவிடம் கூறி மாமாவை வேறு ஒரு வீட்டில் தங்க ஏற்பாடு செய்ய சொல். உன் அம்மா கூறுவதை ஒப்புக்கொண்டு படித்து முடித்தவுடன் மாமாவை திருமணம் செய்து கொள்.
என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த ஐந்து யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.